முன்ன அரிசி ஊற வச்சுக்கலாம். 4 ஸ்பூனு பச்சரிசி போட்டுக்கலாம். 4 ஸ்பூனு பச்சரிசி தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். இரு இரு இரு. ஊற்றிட்டு வரேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறுட்டு. கிள்ளி வச்ச வரமிளகாய் 4 அதுலேயும் போடலாம், நல்லா ஊறுட்டு. நல்லா ஊறுட்டு. பாப்பா ஒடியா கண்ணு வாழைப்பழம் அடிச்சிட்டல வாடியே ஒடிய ஒடிய. இதுக்கு மேலே புடைய உடச்சி விட்டா தான் அந்த காய் நல்லா ஊறும். பாரு முன்னால் நல்லா சருவ போச்சு பாரு, முன்னால் உடச்சி விட்டா தான் அந்த காய் ஊறும். முன்னாலே முன்னையும் உடச்சிருக்குவானு. நீங்கள் வீட்டில் வாழை மரம் வச்சுருந்தா இந்த மாதிரி ஆனால் உடச்சி விட்டுருவானு, அப்போ தான் காய் ஊறும். புடைய உடச்சி விட்டுருவானு. புடைய உடச்சி விட்டி பண்ணி போடாதீங்க, இந்த மாதிரி பஜ்ஜி போட்டுக்கலாம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா கிட்னிக்கு நம்ம நம்ம நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. வாழைப்பழம் சாப்பிட்டா ஊரில் நல்லா போகும், கல் கட்டாது. எல்லாரும் ஆணுங்க பொண்ணு எல்லாருமே சாப்பிடலாம். வாழைப்பழம் வச்சுக்கலாம். வாழைப்பழம் பால் பாரு என்ன மாதிரி ஒழுகுதுன்னு. அதான் சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுதே இருக்குது பாரு. கையில் ஒரு காயங்கிறது ஆகி போனால் அந்த வாழைப்பாலை வச்சு நனைச்சி சுற்றி விட்டால் அது புண்ணு ஆறுந்தண்ணி விடாது, நல்லா ஆகி போயிடும் புண்ணு. சரி வாங்க போகலாம். வாழைப்பொடையை சுத்தமாக அலாசிக்கலாம். அரிசி நல்லா ஊறிக்கிடுச்சு, கொண்டு ஆட்டிக்கலாம். அது மிளகாய் கொட்டி ஆட்டிக்கலாம். போதுமான உப்பு போட்டுக்கலாம். சரியா? ஒரு ஸ்பூன் சீரகம் கொண்டா.
நான் சீரகம்.
சரி சாமி, ஒரு ஸ்பூனு சீரகம் நல்லா நேவு நேவுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா நேவு நேவுன்னு ஆட்டி வலிச்சிக்கிட்டு வா.
ஆ ஆ ஆ சரியாயா.
நான் போய் வாழைப்பொடையை எடுக்கிறேன். போட்டுமா?
ஆ
சரி, நல்லா நேவு நேவுன்னு ஆட்டு.
ஆ சரியாயா.
இந்த பறவைகள்லாம் எங்கடா கொண்டு போட்டாங்க? ஆட்டிட்டு வரங்காட்டி புடையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு மஞ்சத்தூள். இந்த நரம்பு வந்து எடுத்து செஞ்சிடணும். ஆ
நவம் எக்கு போயணும் இருக்குயா?
ம் எடு எடு. ம் சுத்தமாக எடுத்துக்கணும் இப்படி.
ஆமா.
சரியா? அரிசி மஞ்சி போச்சா? வலிச்சு எடுத்துட்டா.
ஆமா, ரொம்ப இருக்குங்க. இந்தாங்க இந்தாங்க.
அது நல்லா எடு, நல்லா எடு.
சாமி.
தம்பி பிடி, அள்ளி வச்சுக்கலாம்.
ஐ வச்சுட்டு நாங்க. ஆமா,
உப்பு மண் தூளும் போட்டு இப்படி அலாசுனா அப்படியே விலையேற இருக்கும்.
அப்படி இல்லை சாமி.
வாழைப்பூவும் சுத்தம் பண்ணியாச்சு, பிணைஞ்சு எடுத்துக்கலாம். 1.5 கப்பு கடலை மாவு, சோள மாவு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் சோள மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கல்லுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சோடா பெஞ்சு நல்லா பச்சி போடுற மாதிரி பதம் கண்டு பெஞ்சிக்கணும். கொஞ்சோண்டு சோடாப்பு.
நல்லா கலந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாப்பா
ஆயா
அடுப்பு மேலே செடி வச்சு என்ன
ஆ சரியாயா. ஐ சாமி அடுப்பு மேலே கை சுட்டுக்காத, வேற வைக்கணும். அது என்ன பேர் பாப்பாட்டு இருக்கா?
என்ன காஞ்சி போச்சா? என்ன காஞ்சி போச்சு? பஜ்ஜி போட்டுக்கலாம். நல்லா இப்படி நனைச்சி போட்டுக்கணும். இப்படி காம்பு பக்கம் பிடிச்சி அப்படி ஒரு துவைச்சி போட்டுக்கணும். ஆ, அந்த வெந்த தேடு வெந்த தேடு அதை நாலுமே எடுக்கலாம். ஆ ஆ
எடுத்து போட்டுட்டாயா?
ஆ எடுத்து போடு. அது வெந்துக்கிட்டே இருக்கட்டு. இப்படி சுத்தமான பூவை ஓரமாக போட்டுக்கலாம். அப்படி துவைச்சி எடுத்துக்கலாம். ஆ ஆ நல்லா கோம்பு பிடிச்சி தான் நனைச்சிக்கணும். அதா இப்படி நனைச்சிக்கணும். பூவோட அடிப்பக்கம் பிடிச்சிங்கன்னா விரிஞ்சிட்டு போகும். அதா அது ஒன்றும் விடு, அப்படியே ரைட் கலைக்காண்டா.
ம் பாப்பா மண்ணில் விளையாடாத.
இந்த பதத்தில் மாவு கரைச்சா பச்சை அருமையாக தெரிக்கும்.
வந்துச்சு எங்க?
பச்சை பேர் எப்படி மணக்குதுன்னு. வாழைப்பூ சாப்பிடாதே கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூவுக்கு பச்சைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்னதாக ஒரு வாழைப்பூ இருந்தால் போதும், பச்சி போட்டுக்கலாம்.
என்ன பண்ணணும்? அவத்துக்காயா?
வாழைப்பூ பச்சி ரெடி, வாங்க சாப்பிடலாம். வாங்க பாப்பா. அப்படி பொறு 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 பொருள் இருக்குது பாரு, வந்து வந்தா இருக்குது பாரு. ஆ, அந்த அவளுக்கு பாப்பாளுக்கு கொடு.
அவன் ரெண்டு பேரும் ஒன்றுத்துங்களா? ஆ சரி.
ஆ பிடிங்க. இந்த பாப்பா வரியா பாப்பா?
ஐயா வாழைக்காய் பஜ்ஜி சூப்பரா இருக்குதாயா?
வாழைக்காய் பூ
ஐயா வாழைக்காய் பூ பஜ்ஜி சூப்பரா இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா? இந்த பாப்பா உனக்கு.
நல்லா இருக்குது.
ஏன் குட்டி உனக்கு
அப்படி
ஆ
வாழை போட பச்சி சூப்பராக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஐயா பஜ்ஜி சூப்பரா இருக்குதாயா?
சூப்பராக இருக்குது.
ஆ.
அப்படியே பொறு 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 பஞ்சு மாதிரி இருக்குது. நான் பல்லில்லாத கூட சாப்பிட்ற மாதிரி. வாழைப்பூ வேவலின்னு நினைக்காதாங்க, அருமையாக வந்து போச்சுதா, சூப்பராக வந்து போச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த வாழைக்காய் பஜ்ஜி வாழைக்காய் போட எங்கனாலும் கிடைச்சா நீங்களும் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்த வாழைக்காய்
மொத்த மொத்தம் தின்னையா?
புடவை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பொடையை சும்மா வறுத்தா மெல்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சவுங்கு சவுங்குன்னு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஆறு வேணாலும் சாப்பிடலாம். நல்லா பொரிஞ்சு போயிடும் எண்ணெயில். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வாழைப்பொடையில் ஏவப்பட்ட நமை இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனையோ வாழைக்காடு இருக்குது, வாங்கி பொரிச்சிக்கலாம், வாங்கிக்கலாம். இல்லைனாலும் கடைக்கு கொண்டாடுவாங்க, கடையில் வாங்கிக்கலாம். என்னாட்ட கடையே ரெண்டு கூட போட்டு கொண்டு வருவாங்க கடைக்கு, வாங்கிக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.